இது இருந்தால் ரைட்டு, மென்டல் ப்ரிப்ரேஷன் இருந்தால் ரைட்டு.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ். மேடையில் வீற்றிருக்கும் இந்த விழாவின் நாயகன் சகோதரர் ஆளூர் நவாஸ் அவர்களே, உதயம் அமைப்பின் தலைவர் சகோதரர் சிக்கந்தர் அவர்களே, ரியாத் தமிழ்ச் சங்கத்தின் தலைவர் சகோதரர் சாகுல் ஹமீத் அவர்களே, மேலும் இந்த விழா இனிதே நடைபெறுவதற்கு ஒத்துழைப்பு தந்த சகோதரர்களே, மேலும் இங்கு கூடியிருக்கும் சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் வல்ல இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நிலவட்டுமாக என்று என்னுடைய முகமனை தெரிவித்துக் கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அதை அனைவரும் அறிவோம். இதே சவுதி அரேபியாவில் 1980 பிஸ்மில்லா
கரெக்டாக.
1980களின் இறுதிகளில் சவுதி அரேபியாவில் வாழ்ந்தவன் என்ற முறையில் நான் இந்த ஊடகத்தின் வளர்ச்சியை திரும்பி பார்க்கும் பொழுது அன்றைய தினம் தாயகத்தில் நடக்கும் செய்திகளை அறிய வேண்டுமானால் குமுதம் என்ற பத்திரிகையில் நடுப்பக்கத்தில் அக்கறை பக்கம் என்ற இரண்டு பக்க செய்தி வரும். அதில்தான் அனைத்து விவரங்களையும் அறிவோம். காரணம், இன்று உள்ளது போல் தொலைபேசியில் நாம் பேசி விசாரிக்க முடியாது. காரணம், ஒரு நிமிடத்திற்கு 16 ரியால். அந்த 16 ரியால் பேசுவதற்கு காசை காசு கொடுத்து வாங்க வேண்டும். இதே பத்தாவில் 16 ரியால் வேண்டும் என்றால் 17 ரியால் கொடுத்தால்தான் அல்லது 18 ரியால் கொடுத்தால்தான் 16 ரியால் கிடைக்கும். அந்த காசை நாம் போட்டுக்கொண்டிருப்போம். ஹலோ சொல்வதற்குள் அதுவும் முடிந்துவிடும். இப்படியான எந்தவித ஊடக வசதிகளும் இல்லாத நிலையில் நாம் இருந்தோம். இன்று இந்த ஊடகத்தின் சக்தியினால் கடந்த பாராளுமன்ற தேர்தலில் என்ன நடந்துள்ளது என்பதை நாம் கண்கூடாக கண்டுள்ளோம். நரேந்திர மோடி அவர்களின் அலுவலகத்தில் இருந்து கடந்த 2-3 மாதங்களாக எனக்கு தினசரி மின்னஞ்சல் வரும். அவர் நல்லவர், வல்லவர், அதை செய்வார், இதை செய்வார் என்று. நான் அதை பார்த்து எப்படி என்னுடைய மின்னஞ்சல் முகவரி அவருக்கு கிடைத்தது, எப்படி இந்த மடல்களை அனுப்புகிறார்கள், இதனால் இவர்களுக்கு என்ன பலன் கிடைக்கப் போகின்றது என்று ஏளனமாக நினைத்தேன். நான் நினைத்தது தவறு என்பதை ஊடக மாயை நிரூபித்து விட்டதை அனைவரும் அறிந்திருப்பீர்கள். உலக மக்கள் தொகையில் 1/3 பங்கு முஸ்லிம்கள் வசிக்கிறோம். ஆனால் ஊடகத்தில் நம்முடைய பங்கோ மிக மிக குறைவு. நாம் தூங்கிக் கொண்டிருக்கின்றோம் என்றுதான் சொல்ல வேண்டிய நிலையில் ஊடகத்துள் நாம் இருக்கின்றோம். 1980-90களில் இருந்த நிலை இப்பொழுது இல்லை. ஃபேஸ்புக், ட்விட்டர், வாட்ஸ்அப் என்று ஒவ்வொருவரும் நாமே ஊடகவியலாளராக கூடிய வசதிகளை இந்த ஊடகம் ஏற்படுத்தி தந்துள்ளது. இந்த ஊடகத்தை கையாள்பவர்கள் வெற்றி காண்கிறார்கள். நாம் இந்த ஊடகத்தை தேவையில்லாத விஷயங்களை பரப்புவதற்கும் அதில் வரக்கூடிய நம் சகோதரர்களுக்கிடையே சண்டை போடுவதற்கும் தான் இந்த ஊடகத்தை பரப்பிக்கொண்டு தேவையற்ற வழியில் நாம் இந்த ஊடகத்தை வழிநடத்தி செல்கின்றோம்.
எவ்வளோ நேரம் பேச?
உதாரணமாக பார்க்க வேண்டுமானால், நாம் வசிக்கும் இந்த மண்ணில் கேரள சமூகம்
எப்போ என்னை கூப்பிட்டீங்கன்னா அதுலேருந்து 10 நிமிஷம்.
முதலாவதாக அதிக எண்ணிக்கையில் இருக்கிறார்கள். அதற்கு அடுத்ததாக தமிழக மக்கள்தான் 20% இருக்கின்றோம். அவர்களுக்கும் நமக்கும் உள்ள நிலையை சற்று ஒப்பிட்டு பாருங்கள். அவர்களுக்கு 5 தினசரிகள் வருகின்றது.
3 மாத சஞ்சிகைகள் வருகின்றது, 6 தொலைக்காட்சி சேனல்கள் இருக்கின்றது.
இன்ட்ரடக்ஷனே ரொம்ப பெருசாக தான் கொடுப்பாங்க.
நாம் 20% இருக்கின்றோம்.
டிரான்ஸ்லேட்டட்ன்றது ஒரு சொன்னால் கூட மொழிமாற்றம் எப்படி சொல்கிறது?
நமக்கென்று ஏதாவது ஒரு பத்திரிகை உள்ளதா? அல்லது இங்கு நடக்கும் செய்திகளை தொலைக்காட்சியில் தெரிவிக்கக்கூடிய வாய்ப்புகள் தான் நமக்கு இருக்கின்றதா?
வேறு ரொம்ப எலாபரேட் பண்ண வேண்டியது.
இப்படி தாயகத்தில் மாத்திரமல்ல, புலம்பெயர்ந்து வாழும் இந்த மண்ணிலும் நாம் ஊடகத்துறையில் மிகவும் பின்தங்கியே உள்ளோம்.
ரொம்ப ரொம்ப போயிடுவாங்க.
இந்த வகையில் தற்காலத்தில் இணையத்தின் ஊடாக நமது சகோதரர்கள் பஹ்ருத்தீன், ஹுசைன் கனி போன்றவர்கள் எழுதி வருவது சற்று மனதிற்கு ஆறுதலை தருகின்றது. இங்குள்ள அனைவரும் ஒவ்வொருவரும் தங்களால் ஆன பங்கை ஊடகத்திற்கு ஆற்ற வேண்டும். அதனை இன்ஷா அல்லாஹ் விளக்கிச் சொல்வார்கள் சகோதரர் ஆளூர் நவாஸ். செய்தியாளர் என்பவர் எந்த பக்க சார்பும் இல்லாமல் தன் மதம், பிரதேசம், மொழி, இனம் என எந்த பாதிப்புமின்றி செய்தியை தெளிவாக உள்ளது உள்ளபடி கொடுப்பதுதான் ஒரு பத்திரிகையாளரின் பண்பு. இறைவன் தன் அருள்மறையாம் திருக்குரானில் சூரா ஹுஜராத் என்னும் அத்தியாயத்தில் வசனம் 6 இவ்வாறு கூறுகின்றான். நம்பிக்கையாளர்களே, ஒருவன் உங்களிடம் ஒரு செய்தியை கொண்டு வந்தால் அதை தீர விசாரித்துக் கொள்ளுங்கள். இல்லையே உண்மை அறியாமல் ஒரு குற்றமற்ற சமூகத்துக்கு நீங்கள் தீங்கு விளைவித்து விடக்கூடும். பின்னர் உண்மை வெளிவரும்போது நீங்கள் செய்ததை குறித்து உங்களை நீங்களே நொந்து கொள்ள வேண்டியவர்களாவீர்கள் என்று கூறுகின்றான். அதேபோல் தனக்கு கிடைக்கும் செய்தியை ஆராயாமல் அப்படியே பரப்புவன் பொய்யன் என்று கண்மணி நாயகம் ரசூலை கரீம் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு கற்றுத் தருகிறார்கள். இறைவன் நமது ஊடகவியலாளர்கள் அனைவரையும் அருள்மறை கூறும் உத்தமர்களாக வளர நாடுவானாக என்று கேட்டு இந்த வாய்ப்புக்கு நன்றி தந்து விடைபெறுகிறேன். வாஹிர் தவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.